நலம் நலமறியாவல். தென்றல் வரும் வழியே நனநனநனா.
பிரபல திரைப்பட நடிகை தேவயானி எப்படி இயக்குநராக மாறினார் என்பதையும் கைக்குட்டை ராணி குறும்படம் உருவான விதத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். தேவயானி அவர்கள் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், பெங்காலி, ஹிந்தி போன்ற மொழிகளில் சுமார் நூறு திரைப்படங்களில் நடித்துள்ளார். காதல் கோட்டை, சூரிய வம்சம், நினைத்தேன் வந்தாய் உள்ளிட்ட ஏராளமான தமிழ் திரைப்படங்களில் நடித்து புகழ்பெற்று நம் மனங்களில் நிறைந்தவர். வெள்ளித்திரையில் மட்டுமல்லாமல் சின்ன திரையில் கோலங்கள் உள்ளிட்ட எட்டு தொலைக்காட்சி தொடர்களில் நடித்து மிகவும் புகழ் பெற்றவர். தவிர தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்றுள்ளார். இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு இயக்குனர் திரு ராஜகுமாரன் அவர்களும் தேவயானி அவர்களும் விரும்பி திருமணம் செய்து கொண்டனர். இந்த தம்பதிகளுக்கு இரண்டு மகள்கள் உள்ளனர். தற்போது கல்லூரியில் படித்து வரும் இவருடைய மகளுக்கு எடிட்டிங்கில் விருப்பம் இருந்ததால் அதற்கான விவரங்களை வலைதளத்தில் தேடிக்கொண்டிருந்த போது எல் வி பிரசாத் அகாடமியில் ஷார்ட் டேர்ம் பதினைந்து வார எடிட்டிங் கோர்ஸில் மகளை படிக்க வைக்க முடிவு செய்தார். ஆனால் சில சனிக்கிழமைகளில் கல்லூரி வகுப்புகள் இருப்பதாலும் வேறு சிலவற்றையும் அவர் கற்றுக்கொண்டு வருவதால் அவரால் அந்த பயிற்சி வகுப்பில் சேர முடியவில்லை. அதே சமயத்தில் ஏற்கனவே டைரக்ஷனில் அதிக விருப்பம் இருந்த தேவயானி அவர்கள் சனி ஞாயிறுகளில் நடைபெறும் பதினைந்து வார டைரக்ஷன் கோர்ஸில் இணைந்து கொண்டார். ஒவ்வொரு வாரமும் தனது வீட்டிலிருந்து மதிய உணவையும் எடுத்துக்கொண்டு சென்றார். இங்கு தேவயானி அவர்கள் கற்றுக்கொண்ட அனுபவத்தை வைத்துதான் குறும்படத்தை இயக்கினார். இக்குறும்படத்தின் கருப்பொருளை தன்னுடைய பால்ய கால நிகழ்வுகளை வைத்து உருவாக்கியுள்ளார். தனக்கு ஆறேழு வயது இருக்கும் பொழுது வெளியூரில் வேலை செய்து வந்த தந்தையின் பிரிவு அவரை வாட்டியுள்ளது. அத்துடன் ஒவ்வொரு முறை அவர் வரும்பொழுதும் இவர் மகிழ்வதும் அவர் திரும்பிச் செல்லும் போது அழுததையும் நினைவு கூர்ந்தார். கண்ணீரை துடைக்க அவரது தந்தை தந்த கைக்குட்டையை பார்த்து அவர் இல்லாத போது சிரிப்பதும் பேசுவதும் முத்தமிடுவதுமாய் இருந்தாராம். அந்த கைக்குட்டை ராணி தன்னுடைய குழந்தை பருவம் என்றும் கூறி நெகிழ்ந்தார். இருபது நிமிடங்கள் வரும் இக்குறும்படத்தை இரண்டு நாட்களில் எடுத்து முடித்தார். இசை இளையராஜா, எடிட்டிங் திரு லெனின் என அனைவரையும் தன்னுடைய விருப்பப்படி தேர்வு செய்தார். திரு இளையராஜா அவர்கள் இசையமைத்ததோடு ஒரு பாடலை எழுதி அதை திருமதி ஸ்வேதா மோகன் அவர்களை வைத்து பாட வைத்துள்ளாராம். சமீபத்தில் செவன்டீன்த் ஜெய்ப்பூர் இன்டர்நேஷனல் பிலிம் ஃபெஸ்டிவலில் குழந்தைகளுக்கான திரைப்படங்களில் சிறந்த திரைப்படத்திற்கான சர்வதேச விருதை பெற்றுள்ளது இவரது கைக்குட்டை ராணி குறும்படம். அனைவரும் எதிர்பார்த்து காத்திருக்கும் இக்குறும்படத்தை ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து சிறப்பு விருந்தினர்களை அழைத்து பின்னர் வெளியிடப் போவதாக இயக்குநராக உருவெடுத்திருக்கும் தேவயானி அவர்கள் தெரிவித்துள்ளார். திரைப்படங்களில் நடித்துக்கொண்டே ஒரு பொறுப்புள்ள குடும்ப தலைவியாகவும் இதுவரை வலம் வந்த திருமதி தேவயானி அவர்கள் வரும் நாட்களில் டைரக்ஷனிலும் நிச்சயமாக சாதிப்பார் என்பதில் ஐயமில்லை. இவருக்கு நமது வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.